அம்மையே அப்பா உப்பிலா மணியே அன்பினில் உழைந்தார் அமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினே சுருக்கோ புழுத்தலை உலகினே தனக்கு செம்மையே ஆய சிவபுரம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உம்மை சிக்கனப் பிடித்தோம் இங்கு எழுந்தருளினியே. புலிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணவு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் நிலமணி குன்றே சித்தத்தோ தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்தகனியே அம்பலம் ஆடரங்காக தெளிவள தெய்வ கூத்து வந்தாயே. தொண்டனேன் விளம்புமா விளம்பு மன்னகர் தில்லை வளகனும் பக்தர்கள் வஞ்சகர் போயகலா பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணாடை மறவால் உமைக்கோடு அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிரிவிற்கு நேர்ந்து பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகரா முணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவி நீர்மலி வேலியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பூத்தவளே புவனம் பதினான்கை பூத்தவண்ணம் காத்தவளே முன்பு கறந்தவளே கரை கண்டனைக்கு மூத்தவளே மூவா மூந்திற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பனே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அகரமுமாகி அதிபனுமாகி அதிமுகமாகி அகமாகி. ஐயோ வாத்தி வாசிக்கலாமா? சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அகரமுமாகி அதிபனுமாகி அதிமுகமாகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவன் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனுமால எனது முன் ஓடி வரவேணும். பகபதிமாகி மருவமுள்ளாரே பகில்கரும் கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிகாமம் உடையோனே. ஜெககண ஜேது தகுதிமி தோதி திமிதனாடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலை வருமேலும் பெருமானே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைவனமேவும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, குழந்தை வடிவேலனுக்கு, அருள் வள்ளி தெய்வானை அம்மையுடைய கல்யாண சுப்பிரமணிய பெருமானுக்கு. அரோகரா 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 அரோகரா.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மறுவாக ஏழை சாலையில் எந்திசை காவல் எழுந்திசை வழிபாடு. ஓம் இந்திரனே வந்த முந்தல்க, ஓம் அக்னியே வந்த முந்தல்க, ஓம் நிருதியே வந்த முந்தல்க, ஓம் கூற்றுவனே வந்தல்க, ஓம் அண்ணனே வந்த முந்தல்க, ஓம் வாயுவே வந்த முந்தல்க, ஓம் குபேரனே வந்த முந்தல்க, ஓம் ஈசானம் வந்த முந்தல்க, ஓம் நான்மகனே வந்த முந்தல்க, ஓம் திருமாலே வந்து அமர்ந்தல்கவே. ஓம் ஆதார சக்தியை போற்றுவோம், ஓம் அரமருக்கே போற்றுவோம், ஓம் மாமருக்கே போற்றுவோம், ஓம் சிம்மருக்கே போற்றுவோம், ஓம் யோகருக்கே போற்றுவோம், ஓம் சூரிய மண்டலம் போற்றுவோம், ஓம் சந்திர மண்டலம் போற்றுவோம், ஓம் அக்னி மண்டலம் போற்றுவோம், ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றுவோம், ஓம் வித்யாகலை போற்றுவோம், ஓம் பிரசித்தாய் போற்றுவோம், ஓம் நிவர்த்திகளை போற்றுவோம், ஓம் சாந்திகளை போற்றுவோம், ஓம் சாந்தி அடிகளை போற்றி போற்றுவோம், ஓம் ஈசான முத்தியை போற்றுவோம், ஓம் தற்புண முத்தியை போற்றுவோம், ஓம் அகோர முத்தியை போற்றுவோம், ஓம் வாமதேவ முத்தியை போற்றுவோம், ஓம் சத்யோசாத முத்தியை போற்றி போற்றுவோம், ஓம் இதயம் போற்றுவோம், ஓம் சிரசு போற்றுவோம், ஓம் சிகை போற்றுவோம், ஓம் நேத்திரம் போற்றுவோம், ஓம் அஸ்திரம் போற்றி போற்றி. நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றிக்கண் உடையதோ நெருப்பே, ஏரணி புவன போகமே யோகவெல்லமே மேரறிவில் வீரா, ஆரணி சடையும் அற்புத கூத்தா அக்குன்றை அம்பலத்து அரசே, ஏரணி குடியும் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறிசையே. ஓம் அண்ணாமலையாரே எழுந்தருள்க, இருந்தல்க, நேருந்தல்க, இடையிருத்தல்க, அப்பேறு காட்டல்க, எந்திசை காட்டல்க, திருச்சிட்டு வந்தல்க, மூவடி புலவடல்க, ஆமரை பூந்தல்க, பசுவின் பால் பெருகின்றல, பிறப்புக்குறி கண்டல்கவே.
ஹலோ, சொல்லு பாப்பா. வேலூரில்.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் வேள்விக்கு மந்திரமாக அபிப்பிராயத்தை அருள் செய்த சீத கலப செந்தாமரைவும்.
ஆ ஆ, பஸ் ஏறிட்டாரு.
சிலம்பு பல இசை பாட
ம் ஒரு ஆறரை மணி இருக்கும்.
பூந்துகிலாடை மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப
மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப
ம்
வயிறும் பெருமாள்
ம் அதெல்லாம்
முகமும் விலங்கு செந்தூரமும்
அஞ்சு கரமும் அங்குத பாதம் நெஞ்சில்
தனியாக வேண்டாம்.
நெஞ்சில் குடிகொண்ட
குடிகொண்ட நீலமேனியும்
நீங்கள்
நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
அது கோயில் மருந்து
இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொருநூல் திகழொளி மார்போம்
ம் உங்களுக்கு சேஃப்டியாக கொண்டு போய்.
சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே
ஆமாம், எல்லா பக்கம் கம்மி.
முப்பல நுகரும் மூசிக வாகன் இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி
ம் ம் அது எதுங்க?
தாயாய் எனக்கு தான் மாயா பிறவி மயக்கம் மறுத்தே.
ஆ சரி.
திருந்திய முதலை மெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து.
குருவடிவாகி திருவடி வைத்து திறமிது பொருளென.
வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்து.
புகட்டா உபதேசம் புகட்டியென் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி.
ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதென கருளி.
உன் கருத்தினை அறிவித்து இருவினை முன்னே அறுத்திரள் கடிந்து.
தலமொரு நான்கும் தந்தென கருளி வலமொரு.